அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம். குரு பகவான் ஆறாம் இடத்துல உச்சமாக போகிறார் அக்டோபர் மாதம். நம்ம பாட்டுக்கு ஜாலியாக அப்படியே சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு இருந்தேன் சார், உங்களை பிடிச்சி போட்டு ஒரு வேலையில பிஸியாக்க போறார் குரு பகவான். ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று ஆறுக்குடைய குரு உச்சம் பெறுவதால் கடனை ஃபுல்லாக அடைச்சிருவீங்க. எதிரிகள் உங்களை சுற்றி ரவுண்டப் பண்ணுவாங்க. அது மட்டும்தான் ஒரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். விமர்சனங்கள் வரும், காரிய தடைகள்லாம் இருந்துகிட்டே இருந்து அதெல்லாம் சரியா போச்சு. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சுக்கிர பகவான் நீச்சமாகும் பொழுது ஒய்ஃபை லவ் பண்ணணும், வெளியே தெரியாமல் லவ் பண்ணணும். காரணம் என்னவென்றால் அது ஏழுக்குடைய சூரியன் வேற உங்களுக்கு நீச்சம். அப்போ என்ன ஆகும், ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்பாங்க, சண்டை வரும், சச்சரவு வரும். ஓகே தேங்க்யூன்னு அனுப்பி விட்றாதீங்க, போயிட்டு அப்புறம் திருப்பி கூட்டுறது பெரிய கஷ்டமா போயிடும். ராசியில ராகு இருந்தாலே டைவர்ஸ் கார்டுன்னு பேர். அவன் ஏற்கனவே உங்களை டைவர்ஸ் பண்றதுக்காக வெயிட்டிங்ல இருக்கான். இதுல ஏழுக்குடைய சூரியன் வேற நீச்சம். அப்போ ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க தகுதி சுற்று நீங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் கேஷ் மட்டும் நீங்க பண்ணுங்க, ஒர்க்கிங்ல நான் பாத்துக்கிறேன். யாராவது சொன்னாங்களா தயவுசெய்து நம்பாதீங்க. அப்படி வர்றதை உங்க பணத்தை பிடுங்கிறதுக்காக தான். இது எது பார்ட்னர்ஷிப்னால ப்ராப்ளம் வரும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம். எனக்கு குதூகலம் வந்துடும் சொன்னீங்க. கும்பராசிக்காரர்கள் அத்தனை ஒரு நகைச்சுவை உணர்வுடையவர்கள். ரொம்ப லைஃப்ல ஜாலியாக இருந்த உங்கள் லைஃப் எல்லாமே நல்லா தான் சார் போயிட்டு இருந்தது, சிறப்பாக போயிட்டு இருந்தது. குரு பகவான் ஆறாம் இடத்துல உச்சமாக போகிறார் அக்டோபர் மாதம். நான் பாட்டுக்கு ஜாலியாக அப்படியே சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு இருந்தேன் சார், உங்களை பிடிச்சி போட்டு ஒரு வேலையில் பிஸியாக்க போகிறார் குரு பகவான். ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று பயங்கர பிஸியாக்க போகிறார். இது வரைக்கும் நான் இவ்வளோ பிஸியாக இருந்ததே கிடையாது. நான் பாட்டுக்கு ஜாலியாக வருவேன் sir, morning report morning meeting போய் அட்டன் பண்ணிட்டு வருவேன். அதுக்கப்புறம் என்ன வேலைன்னு அவங்களா பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மத்தியானம் சாப்பிட்டு ஈவினிங் கிளம்பிடுவேன். இப்படி தான் என் கம்பெனி லைஃப் போயிட்டு இருந்தது. இப்போ என்னென்னா ஒரு செக்லிஸ்ட் போட்டு விட்டு காலிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபாலோ பண்ணுற மாதிரி பிஸியாக்கி விட்டாங்க சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணிச்சுமைகள் அதிகமாகும். இந்த ஆள் என் பக்கத்து கேபினில் வேறு, எனக்கு அடுத்த கேபின்னு, இவர் கல்யாணம், அதனால் ஒரு மாதம் லீவில் போயிட்டார். இவர் வேலையும் சேர்த்து நானே பார்க்க வேண்டியிருக்கு. நானே கான்செப்டை எடுத்து அதுக்கு நானே ப்ரெசன்டேஷன் போட்டு அதுக்கு நானே பிரிண்ட் எடுத்து நானே கையெழுத்து வாங்கி ஃபைல் பண்ணுறேன் சார். சில நேரங்களிலே வாழ்க்கை நம்மை கடினமான சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். நமக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்க லீவ் போட மட்டும் கூடாது நண்பர்களே. அது இறைவன் தருகின்ற பெரிய பாக்கியம். நமக்கு வேலை சொல்கிறவன், நமக்கு கீழே வேலை செய்கிறவன், இவன் ரெண்டு பேரும் மட்டும் லீவே போடக்கூடாது.
ஏன்னா எல்லா வேலையும் நம்மளே பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போது இந்த ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவது புதிய பணிகளை, பணி சுமைகளை தரும். ரைட். அடுத்து ஆறுக்குடைய குரு உச்சம் பெறுவதால் கடனை ஃபுல்லாக அடைச்சிருவீங்க. இந்த அக்டோபர் மாதம் கும்பராசிக்காரர்கள் என்ன கடன் இருக்கோ, கமான் இங்கே வாங்க, நேற்று ஃபோன் பண்ணுறேன்னு தானே சொன்னீங்க, நேற்று எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணீங்க, நைட்டு வந்து காசை திருப்பி வாங்கணுமா இல்லையா, பொறுப்பாக இருங்க சார், அவன்கிட்ட சொல்லிட்டு அவன் கடனை நீங்கள் திருப்பி கொடுப்பீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஏன்னா ஆறு கூடிய உச்சமாகும் பொழுது அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, யாருப்பா நீயா சொல்கிற, ஆச்சரியமா இருக்கு, உங்ககிட்ட கடனை கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சே, இப்போதான்ப்பா குரு ஆறில் வந்திருக்காரு, இனிமே தான் தரப்போகிறேன். ஐபிசியில் இப்போ தான் கேட்டேன். ஆறாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது கடனை திருப்பி தருவீர்கள். எதிரிகள் உங்களை சுற்றி ரவுண்டப் பண்ணுவாங்க, அதை மட்டும்தான் ஒரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். விமர்சனங்கள் வரும், வேலையே செஞ்சாலும் வேலை செய்யலைன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் ஏற்படும். அதான் சொன்னேன், ஒர்க்கு ஒர்க் ரிலேட்டடான டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். சுற்றி எல்லாம் உங்களுக்கு ரவுண்டப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்றை மனசில் வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்லுவேன், என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. நீங்கள் யார் வேணால் எதிரி நினச்சிக்கோங்க, that is not in my problem, that is your problem. ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது விமர்சனங்களை கடந்து செல்ல பழகிக்கொள்ள வேண்டும். என்ன வேணால் சொல்லட்டும். ஏழாம் இடத்திலே ஏழுக்குடைய சூரிய பகவான் நீச்சம். இதுதான் பிரச்சனை. நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு ஜேர்னலுக்குள்ளே போக போகிறீங்க. என்ன அப்படின்னா, இந்த ஒர்க்கு டென்ஷனில் ஃபேமிலி பார்க்க நேரம் இருக்காது. சாஃப்டாக சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு எப்படி வேணால் புரிஞ்சுக்கோங்க. நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார், சந்தோஷம். பாதகாதிபதி அந்த ஆள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் நீச்சமாகும் பொழுது காரிய தடைகள்லாம் இருந்துகிட்டே இருந்து அதெல்லாம் சரியா போச்சு. இனிமேல் நல்லபடியாக நீங்கள் சில பேருக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கார் ஓட்டுற தொழிலாளர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். சுக்கிரன்னா வாகனம், ஸ்பா வச்சுருக்கேன் சார், நான் வந்து ஸ்டைலிஸ்டாக இருக்கேன், உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். கேமரா சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். இவர்களுக்கெல்லாம் தடைகளாக இருந்த சுக்கிர பகவான் இப்பொழுது நீச்சம் பெறுகிறார், நல்ல விஷயம். கோயில் காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் நீச்சம் பெறுகிறார், நல்ல விஷயம். ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, சுக்கிரன்னா மனைவின்னு அர்த்தம், அதுவும் சேர்ந்து நீச்சமாகிறது. ஏழுக்குடைய சூரியனும் சேர்ந்து நீச்சமாகிறார். சாதாரணமாக ஒரு நாள் நான் கிளம்பும் போது, வேலைக்கு கிளம்பும் போது I love you சொல்லிட்டு கிளம்புவேன் சார். பாதி பேர் சொல்கிறதே இல்லை, அது வேறு விஷயம். பட் ஆனால் நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், நான் கிளம்பும் போது I love you, நான் போயிட்டு சாயந்தரம் வரேன் என்று சொல்வீர்கள். நீங்கள் ஒரு நாலு தடவை சொல்லுங்கள். இனிமேல் காலைல சொல்லுங்கள், மத்தியானம் சொல்லுங்கள், சாயந்தரம் சொல்லுங்கள். கொஞ்சம் ஓவர் டோஸாக போனாலும் அவங்க சந்தேகப்படுவாங்க, ஓரளவுக்கு சொல்லுங்கள். பட் ஆனால் என்ன திடீர்னு சில பேர்லாம் அப்படியே வாண்டடாக மாட்டிக்குவாங்க சார். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஃபோன் ஃபோன் பண்ணி அவங்களே மெசேஜ் அனுப்புவாங்க, I love you, எங்கே இருக்க, நீ என் உயிர், எப்போ வருவ, நான் நைட்டு தான் வருவேன், அடுத்த வாரத்தை வந்துடும், பார்ட்டிக்கு போனியா, அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் நீங்களா இது நாள் வரைக்கும் இப்படி நடந்துக்கிட்டது இல்லை, புதுசாக நடந்துக்கிட்டா மாட்டிப்போம்ல. இந்த சுக்கிர பகவான் நீச்சமாகும் பொழுது ஒய்ஃபை லவ் பண்ணணும், வெளியே தெரியாமல் லவ் பண்ணணும். காரணம் என்னவென்றால் அந்த சுக்கிர பகவான் நீச்சம் என்பது தம்பதிகளுக்குள்ள பிரிவை கொடுக்கும். நான் சொல்லும்போது நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், சாஃப்டாக சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. தம்பதிகளுக்குள்ள பிரிவை கொடுக்கும். எதையும் டிரான்ஸ்பரன்சி மேனேஜ் பண்ணுங்க, அல்லது எதையாவது ஒரு கதையாவது சொல்லி மேனேஜாவது பண்ணுங்க. உங்கன்னு ஒன்று உங்களுக்கு கதை சொல்ல தெரியணும், அல்லது உங்களுக்கு உண்மையை சொல்லிடணும். ரெண்டுத்துக்கு நடுவில் போய் மாட்டிக்காதீங்க. கரெக்டாக சொல்லுங்கள். அவங்க அவங்கள்ட்ட ஒரு ஒரு கையிலே வச்சுக்கோங்க எதாக இருந்தாலும். ஏழு கூடிய சூரியன் வேற உங்களுக்கு நீச்சம், அவன் தான் ஏழு கூடியவன். அப்போ என்ன ஆகும், ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறேன்பாங்க, சண்டை வரும், சச்சரவு வரும். ஓகே தேங்க்யூன்னு அனுப்பி விட்றாதீங்க. போயிட்டு அப்புறம் திருப்பி கூட்டுறது பெரிய கஷ்டமாக போயிடும். அதனால் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, அடியே அழகே அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாங்கை போட்டு விட்டு அப்படியே அழகாக அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. காரணம் என்னவென்றால் ஏழு கூடியவன் நீச்சம், அதே நேரத்தில் சுக்கிர பகவான் நீச்சம். உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். ஒர்க்கில் பிஸி ஆகிடுவீங்க, பயங்கர பிஸி ஆகிடுவீங்க, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. ரெண்டாம் இடத்துல யார் இருக்கார் உங்களுக்கு? சனி பகவான் வேற வக்கரமாக இருக்கார். மிக அற்புதமான பலன்கள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே ராசியிலே ராகு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ராசியிலே ராகு இருந்தாலே டைவர்ஸ் காடுன்னு பேர். அவன் ஏற்கனவே உங்களை டைவர்ஸ் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கான். இதில் ஏழுக்குடைய சூரியன் வேற நீச்சம். அப்போ ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க, இங்கேருந்து நான் மலேசியா போய் பிழைக்கலாம்னு நினைக்கிறேன் சார், இங்கேருந்து நான் சிங்கப்பூர் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு புது ஒர்க் பர்மிட் விசா கிடச்சிருக்கு, தயவுசெய்து போகாதீங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. இந்த ஒரு மாதம் சிவனேன்றுங்க. நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே நல்ல என்விரான்மெண்ட் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துருங்க. நிறைய பேர் நேற்று கூட ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன், சொன்னார் நிறைய பேர் இங்கே ஆப்பிரிக்காவில் தொழில் தொடங்குறாங்க சார், தொழில் தொடங்கணும்னு நினச்சி பணம் கொடுத்து ஏமாந்துடுறாங்க. ஒரு தடவை இந்த ஊருக்கு வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் உண்மைதானான்னு பார்த்துட்டு இங்கே இருக்கிற எங்கள்கிட்டலாம் கேட்டதுக்கப்புறம் பண்ணால் பாதி பிரச்சனை சால்வ். உண்மை உண்மை. நிறைய பேர் கேட்டுட்டு பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், விசா ஏஜென்ட் அவன்கிட்ட கொடுத்தா பணம் வந்துடும், நமக்கு வந்து வேலை கிடைச்சிரும் என்று நம்புவார்கள். நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் நிறைய பேர் சொல்கிற முதல் கம்ப்ளைண்ட்டே அதுதான், ஏஜென்ட் கிட்ட பணம் கொடுத்தேன் சார், எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகிவிட்டது. தகுதி சுற்று நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதில் உறுதியாக இருங்க. பணம் கொடுத்து வேலை வாங்குற கான்செப்ட்லாம் இந்த காலத்தில் கிடையாது. அதெல்லாம் நம்பாதீங்க. அப்படி நம்பதா இருந்தால் நீங்கள் தான் உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். இந்த இந்த ஷார்ட்கட்லலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி வந்தாலும் அது நிலைக்காது. ஏழாம் இடத்துக்குரிய சூரிய பகவான் நீச்சம் பெறுகிறார். வெளிநாட்டு சிந்தனைகள் வரும். வெளிநாட்டுக்கு நியாயமாக போங்க, நியாயமாக என்ன வேணா பண்ணுங்க. இல்லை நான் வந்து டூரிஸ்ட் விசா எடுத்து அங்கேயே செட்டில் ஆகிற ஒரு முரட்டு ஐடியாவில் போகிறேன், அங்கேயே போய் பிடிச்சிக்குவாங்க, அவ்வளோதான். திரும்ப ஊருக்கும் வர முடியாது. நம்ம ஊரில் இருந்தாலாவது ஒரு கௌரவமாக யாரையாவது மிரட்டிட்டு கிரட்டிட்டு வாழ்ந்துக்கலாம். அது என்ன ஊருன்னே தெரியாது, ஆப்பிரிக்காவில் போய் மாட்டிக்காதீங்க. அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் என்பதால், ஏழுக்குடையவன் நீச்சம் என்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப். ஓ வாங்க நல்லா பண்ணலாமே, சிறப்பாக பண்ணலாமே, அருமையாக பண்ணலாம். நீங்கள் மளிகை கடைக்கு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் நாற்பது லட்ச ரூபா கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம கடையை திறந்ததுக்கப்புறம் பாருங்கள் பிஸ்னஸ் பிச்சுட்டு ஓடும். நீங்கள் கேஷ் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், ஒர்க்கிங்கில் நான் பார்த்துக்கிறேன். யாராவது சொன்னாங்களா தயவுசெய்து நம்பாதீங்க. அப்படி வர்றது உங்கள் பணத்தை பிடுங்கிறதுக்காக தான். இது எது என் பார்ட்னர்ஷிப்னால ப்ராப்ளம் வரும். என் பார்ட்னர் கேட்டார் சார், சில பேர் சொல்லுவாங்க, என்ன பார்ட்னர் ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு விடுங்க, கடை கணக்கு பார்த்துக்கலாம். பேசுகிற வரைக்கும் தான். அந்த பத்து லட்சம் வாங்கினதுக்கப்புறம் ஓடி போயிடுவாங்க, அவ்வளோதான். பார்ட்னர் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நேற்று வந்த பார்ட்னரை நம்பி எல்லா பணத்தையும் கொடுத்துட்றாங்க. அவன் யாருன்னே தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீண்ட உறவு, ரொம்ப நாள் தெரிஞ்சவங்களே ஏமாத்துறாங்க. நேற்று வந்த ஒருத்தரை நம்பிலாம் பணம் தராதீங்க. ஏழு கூடிய ஒரு நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமே என்னென்னா, ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் பன்னிரெண்டை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்து தனஸ்தானத்தை பார்த்துறார். பழைய கடன்லாம் வசூலாகும். காசு, பணம், துட்டு, மணி மணி பாக்கெட் ஃபுல்லாக காசு இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரான விஷயம் என்னென்னா, காசு, வேலை, ப்ரொமோஷன். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்பட வேணாம். கொஞ்சம் திரும்பி பாருங்கள். இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் நம்ம ஃபேமிலிக்காக தான். அங்கே ஃபேமிலியை பத்திரமா பார்த்துக்குவாங்க, அதான் ரொம்ப முக்கியம். இப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.